Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். திருமண தடை தாமதம் ஏன்? தடை தாமதத்துக்கு பல காரணங்கள் எடுக்கலாம். அந்த காரணங்கள் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு எங்கே தெரியுமா ஆரம்பிக்குது? லக்ன புள்ளியில் ஆரம்பிக்குது. நம்ம என்ன கர்மா நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி பிறந்தோம் அவதரித்தோங்கிற மாதிரி ஆச்சு. அப்போ லக்ன புள்ளி எங்கே விழுது, என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, அந்த கிரகநாதன் எங்கே உக்காந்துருக்கான் இந்த பாவகத்தில், இதுதான் முதல் பாயிண்ட்டு. அதுதான் நம்மளுடைய தொழில், கல்வி, திருமணம், வாழ்க்கை சம்பவத்தையே நிர்ணயிக்குது. அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது ராசி. என்ன நம்ம நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அந்த நட்சத்திரம். நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது அங்கங்கே. இப்போ நட்சத்திரம்னா ஒரு இப்போ திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்தில் விழும். ராகு நட்சத்திரமும் கேது நட்சத்திரமும் முழு 4 பாதமும் ஒரு பாவகத்தில் தான் விழும். பாவகிரகம்னு சொல்கிறோம். அதுதான் சனி பகவானும் அதே தான். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி 4 பாவமும் 4 பாதமும் ஒரே பாவகத்தில் தான் விழும். அப்போ மற்றதெல்லாம் உடைபட்ட நட்சத்திரங்களாக நம்ம எடுத்து பேசுவோம். ஸோ இந்த பாவகிரகங்களான அந்த அமைப்பு ராகு கேது சனி பகவான் இந்த 3 கிரகங்களும் நமக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாதான் திருமணம் நடக்கும், சுபகாரியம் நடத்தி வைக்கக்கூடியவன். நம்ம என்ன நினைக்கிறோம், சுபகிரகம் குரு பகவான் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவார், எந்த பிளேஸுக்கு வந்தார்னா நமக்கு ஒரு வழிவகுத்துருவார் அப்படிங்கிறது கிடையாது. நகர்த்துறது, அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறது இந்த பாவகிரக தொடர்பு தான். அப்போ ஏன் ஏழரை சனியில் வந்து நமக்கு வீடு கட்டுற யோகமோ திருமண யோகமோ குழந்தை பாக்கியமோ கிடைக்குது? லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க ரேவதி நட்சத்திர அல்லது மீனராசினே வச்சுங்க பொதுவாக. அப்போ மீனராசிக்கெல்லாம் இப்போ சனி பகவான் ஜென்மத்துக்கு வரப்போகிறார், அது ஏழரை சனி ஓடிட்டுருக்கு. திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கணுன்னே நம்மளை மேலங்களையும் பார்ப்பாங்க வாடிக்கையாளர். என்னங்க ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி, உடம்பை படுத்தும், தொழிலில் பிரச்சனைகளை கொடுக்கும், தொழில் சார்ந்து இடமாற்றம் உண்டு, ஆனால் திருமணத்தை நடக்காது. லவ் பண்ணினா கல்யாணம் செட் ஆயிரும், நல்ல நாளை குறித்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் அனுபவம் தான். ஸோ திருமண தடைக்கு இந்த பாவகிரகங்களுடைய அமைப்பை பார்க்கணும்.
இப்போ பாவகம்னு எடுக்கும்போது 2, 7, 11. அப்போ ரெண்டாம் இடத்துல பாவகிரக தொடர்போ பாவகிரகங்கள் அமைப்போ பார்வையோ இருக்கக்கூடாது. கிரக சேர்க்கையில் நிறைய இடத்துல நான் அதை பேசியிருக்கேன். அப்போ நட்சத்திரம் அப்படின்னு அந்த திருவாதிரையை தொட்டேன். திருவாதிரை ராகு நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்தால், இதுபோல் 4 நட்சத்திரம் இருக்குது. அப்போ சுக்கிரன் அமர்ந்தால் உங்களுக்கு லேட் Marrage. மிதுனத்தில் என்ன சாரம் வாங்கிங்க? திருவாதிரை 3 4ன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ அவங்களுக்கு பரிகாரம் உண்டான அது தசாபுத்தி மற்ற விஷயம் பார்த்தா பாவகம் பார்த்து தான். இதுபோல் நட்சத்திரத்தில் அமர்ந்த சுக்கிரனோட அமைப்பை வச்சே நம்ம சொல்லலாம். இப்போ ஆணுக்கு என்ன சொல்லுவோம்? கலத்தர காரகன் பொதுவாகவே சுக்கிர பகவான். அடுத்தது செவ்வாய் அப்படின்னா நம்ம பெண்களுக்கு எடுக்கக்கூடியது கலத்தரம், அதோட கிரகம். பாவகம்னா 2, 7 மெயினாக. அந்த ரெண்டாம் தாரம் மூணாம் தாரம்னு போகும்போது தான் நம்ம 11 அயன சுகம் அப்படிங்கக்கூடிய 12ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அதனால தான் குருவும் கேது இருந்தால் உனக்கு மோட்சங்கிறோம். லக்கணத்துக்கு 12இல் இந்த 2 கிரகம் இருந்தால் நீ எல்லாமே இங்கே அனுபவிச்சிருவேன்னு சொல்கிறாங்க. அப்போ இல்வாழ்க்கை அங்கே லௌகிகம் கெட்டு போயிடும். சில விஷயங்கள் நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்ம ஜாதகம் பார்க்க பார்க்க தான் வரும், அனுபவம் தான் பேசும். அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் 2, 7, 11 பாவக்கிரகங்கள் தொடர்போ கிரக சேர்க்கையோ கண்டிப்பாக, அதாவது பார்வை கூட இருக்கக்கூடாது. சனி செவ்வாலாம் பார்வை சேர்க்கை இருக்கவே கூடாது. இதெல்லாம் நம்ம துல்லியமாக இல்லை, மேலோட்டமாக பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும். அதே போல் கேது பகவான் எப்படின்னா சுருக்கமாக கொடுக்கக்கூடியது, ஞான மார்க்கமாக இருக்கக்கூடியது, கெடுக்கக்கூடியவர். பொறுமையாக தான் நமக்கு வாழ்க்கை. சுக்கிரன் கேது பெருமைக்காக சொல்லலை. சென்ற வாரம் திருப்பதியில் ஜிஆர் மடத்தில் வேலை செய்கிற ஐயர் கேட்குறார் என்னோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு. எவ்வளோ ஒரு பாக்கியம். நம்பர் வச்சுருக்கேன், சேவும் பண்ணி வச்சுக்கேன். ஏன்னா எனக்கு நான் ஃபீஸ் கூட உன் இஷ்டம், 1000 ரூபா போடுறையோ போடலையோ, சாமி எனக்கு வந்து ஒரு தரிசனத்துக்கு கேளுங்க, எனக்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன்னா சென்ற ஆண்டு ஜிஆர் மடத்தில் இருந்து தான் அந்த தரிசனம் பார்த்தேன். காலையில் அதிகாலை 4:30 மணி தரிசனம். அவருக்கு திருமணம் தடை. உங்களுக்குன்னு இல்லை, ஐயர் ஐயங்கார் எல்லாத்துக்குமே தடை தான் அப்படின்னு. எங்கே இருந்தாலும், ஏன்னா அந்த பூஜை இந்த புனஸ்காரத்தில் இருக்கிறவங்க, சாஸ்திரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி எல்லா இது யாக பூஜை இது மாதிரி பண்ணக்கூடிய அனைவருக்குமே என்னென்னா சட்டுன்னு பொண்ணு தர்றதில்லை. எல்லாம் ஐடி, டீச்சர், ப்ரொஃபஸரு நல்ல இது. அதில் ஜோதிடரும் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, அஸ்ட்ராலஜர் ஆனாலும். இதெல்லாம் என்னென்னா கர்மான்னு நினைக்கிறாங்களோ அல்லது எல்லாருமே மற்றவங்க எல்லாருமே கரெக்டாக இருக்காங்களான்னு தெரியாது. கலெக்டர் வீடாக இருந்தாலும் பிரச்சனை உண்டு. கர்மாவை சுமந்து தான் இந்த பெண்ணாக இருந்தாலும் ஆனாலும் ஒரு மனுஷ ஜென்மாவே எடுக்கிறோம், அதை அனுபவிக்கணும். அனுபவிக்க தான் பிறந்தால் மகா பெரியவரே சொல்லியிருக்கார். எனக்கு இவ்வளவு உடம்பு கேடு ஆயிருக்கு, கஷ்டப்படுறேன் இன்னைக்கு அப்படின்னா அது என் கருமாடா, நான் அனுபவிச்சு தான் நான் சாகணும்னு விதி, அதை சரிப்படுத்தாதேன்னாரா. அப்படி தீர்த்தத்தையும் விபூதியையும் இட்டு வாழ்ந்த நிறைய பேர் இருக்காங்க, சாஸ்திரங்கள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இப்படி நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் லௌகீகத்துக்கு வர்றதுக்கு நம்மளுடைய ஜாதகமும் கிரகங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது கொடுத்தாதான் அந்த இல் வாழ்க்கை துற வாழ்க்கையாக மாறாமல் வாழ முடியும். அதுக்கு தான் அவர்கிட்ட சொன்னேன், நிறைய ஏழாம் பாவகம் எடுத்து சுக்கிரன் கேது அவருக்கு சேர்க்கை எதனால என்னன்னு அரை மணி நேரத்துக்கு மேலே ஒவ்வொரு பாவகத்தோட எக்ஸ்பிளைன் கொடுத்தோன்னு இந்த அளவுக்கு யாரும் சொல்லலை, எளிமையாக புரியணும். ஆமாம், அப்போ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து புரிதலை கொடுக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அவர் சொன்ன இவர் சொல்கிற மாதிரி பேஸ் பேஸ் ரொம்ப அருமையாக இருக்குங்கிற மாதிரி, அவசியம் நீங்கள் வாங்க, உங்களை நேரில் சந்திக்கணும், உங்களுக்கு தரிசனத்துக்கு ஏற்பாடு பண்ணி நான் கூடயே இருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்படி நான் அதுக்கும் சொன்னேன், சந்திரனும் நமஸ்காரம் உட்காருங்க, சந்திரனும் சுக்கரனா நாங்கள் இருக்கோம். ஸோ பெருமாளை நீங்கள் சுக்கரனை சேவிக்கும் போது உங்களுக்கு ஒரு சுக்கிரன் அமைஞ்சிருவார் அப்படின்ட்டு. ஏன்னா 6-7 வீடு இருக்குதான், வீடெல்லாம் நல்லா இருக்குது, அங்கே இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் இல்லாமல் இருக்கும், வீடு வண்டி வாகனம் எல்லாமே தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு விஷயம். அப்போ எதனால் அப்படிங்கும் பொழுது அந்த சுக்கரன்கிற அமைப்பும் ஏழாம் பாவகம் பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த அதிபதி எங்கே நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, நல்ல இடத்துல இருக்குது அப்படின்னா 7ல் சனி, ராகு, கேது, செவ்வாய், செவ்வாய் இருந்தால் கூட தோஷம், அது வேற, ஆனால் அமரக்கூடாது. அதே போல் கிரகங்கத்தில் 3 கிரகங்கள் ஒரு பாவகம் இடைவேளி இல்லாமல் இருக்கக்கூடும். எப்படின்னா சந்திரன், கேது, சனி பகவான் தொடர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு திருமண யோகம் கஷ்டம், பிராப்தம் கஷ்டம். கிரக சேர்க்கையில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் கேது சொன்னோம், சுக்கிரன் சூரியன் அந்த 5 டிகிரி பாகைக்குள்ளார இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கொடுமுடியில் நெருப்புக்கு இறை கொடு, ஒரு யாக பூஜை ஹோம பூஜை நடத்திக்கின்னு சொல்கிறது. அப்போ சுக்கிரன் சூரியன் நல்ல ஒரு இடத்துல அமையிறதுக்கும் ஒரு பிரபலியமாகவோ ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கிறவரு வாக்கப்படுவீங்க. ஆனால் அந்த கிரக சேர்க்கை என்னன்னா தோஷத்தை கொடுக்கும். வசதி வாய்ப்பு எப்படி குரு சுக்கிரன் கோடீஸ்வர யோகம், ஆனால் திருமணத்தடை ரெண்டுமே இது அசுப கிரகம், அது சுபகிரகம். அப்போ ரெண்டு பேருமே என்னன்னு சுபகிரகமாக இருந்து அசுரகுரு தேவகுருவாக அங்கே மாறிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கும் பொழுது அந்த கிரக சேர்க்கைக்கு எந்த பாவகத்தில் இருக்கோ அதோட நட்சத்திர சாரம் பார்த்து நம்ம பலன் சொல்லணும். அதுதான் தடையை கொடுக்கறதுக்கு, தாமதத்தை கொடுக்கறதுக்கு. தடை தாமதம் தான் சொல்லியிருக்கோம். ஒன்று இல்லாமல் போயிடுறது அல்லது ரொம்ப டிலேவாக கொடுக்கறது. இது என்ன காரணம்?
அப்போ இத்தனை விஷயத்திலையும் கண்டிப்பாக ஒரு 6-7 பாயிண்ட்ஸ் உட்காந்துருந்துச்சுன்னா அது தாமதத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த கிரக சேர்க்கையில் இன்னொன்று என்ன சொன்னோம்? சூரியன் சுக்கிரன் சொன்னோம், சுக்கிரன் கேது சொன்னோம். இந்த மாந்தி சப்ஜெக்ட் இப்போ ரொம்ப ஹைலைட்டாக போயிட்டுருக்கு. லக்னத்தில் இருந்தால், இரண்டாம் இடத்தில் இருந்தால், அப்போ இரண்டாம் இடத்தில் மாந்தி என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு. வாங்க உட்காருங்க. இரண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தால் டிலே ஆகாமையும் போகுமா அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பில் இருந்து அதை எடுக்கணும். ஏன்னா பித்ரு கர்மாவை வந்து சொல்லக்கூடியது மாந்தியும் சூரிய பகவான் தான். ஸோ அந்த தோஷத்தை, அந்த பாவகத்துடைய தன்மையை அது ஒழிச்சுவிடும். அப்போ திருமணத்துக்கு இந்த 2, 7 மாந்தி தொடர்போ, ரெண்டாம் இடம் ஏழாம் இடத்தோட அந்த பாவகத்துடைய கிரகத்தில் மாந்தியோடைய சேர்க்கையாக இருந்தால் பிரச்சனையை தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாந்தி தோஷத்தை கொடுக்கும். அப்போ கோயில் சார்ந்த பரிகாரம், தாந்திரிகம் சார்ந்த பரிகாரம், மாந்திக்கு நிவர்த்தி என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்து நம்ம செய்யும் பொழுது அந்த மாந்தி தோஷம் மட்டும்தான் நமக்கு சரியாக்கப்படும். கலத்தர தோஷம் சரியாகுமானா அதுக்கு நிறைய கோயில் பரிகாரம் இருக்குது. அதே போல் 2, 7 வந்து பாவகிரக சேர்க்கையில் மாந்தியும் சேரக்கூடாது. இப்போ பக்கத்து ரெண்டு வீட்டையும் தான் மாந்தி பார்ப்பார். இந்த பாவகத்தை இப்போ லக்னத்தில் மாந்தினா ரெண்டாம் இடத்தையும் ஒழிச்சு விடுவார், 12ஆம் இடத்தையும் வீணடிச்சிருவார். அப்போ இந்த அமைப்பையும் நம்ம பார்க்கணும். இப்போ மேஷ லக்னம் 2, 7க்கு யாருங்க? சுக்கிரன். சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். ஏன்னா இந்த பக்கம் வந்து ரிஷபம் சுக்கிரன் தான். அப்போ மேஷ லக்னத்துக்கு 2க்கும் 7க்கும் உடையவர் சுக்கரனா வரனால துலாமும் நம்ம கவனமாக அந்த சுக்கிரன் எந்த அமைப்பில் இருக்காருன்னு பார்க்கணும், எந்த கிரக சேர்க்கை இருக்குன்னு பார்க்கணும், எந்த பாவகிரக தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும். அதே நம்ம ஏழாம் இதுக்கான துலா லக்னத்துக்கு நம்ம செவ்வாயை பார்க்கணும். செவ்வாய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாதான் அங்கே நமக்கு திருமண யோக பந்தம் எப்படி இருக்கும். இப்போ துலா லக்னனே வைங்களேன், அல்லது 7 மேஷ லக்னமானது துலாம் ராசியாக இருக்கலாம், இல்லை துலாம் தான் நமக்கு ஏழாம் பாவகம். சுக்கிரன் 6ல் கண்ணியில் போய் நீச்சமாகிறார், என்ன ஆகும் நினச்சி பாருங்க. அப்போ மனைவிக்கு ருணரோக சத்துரு பிரச்சனையை கொடுத்துரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஏழுக்குடையவன் ஆறில். ஆனால் சிலருக்கு லவ் Marrage ஏ நடந்துருது. சுக்கிரன் நீச்சமானா 6ல் மறைஞ்சு சுக்கிரன் நீச்சமானா, ஏன்னா ரெண்டாம் இடம் பிளேஸ் நல்லா இருக்கலாம், ஒன்று குரு உக்காந்துருக்கலாம், அல்லது குருவோடைய தொடர்பில் இருக்கலாம், பார்வையில் இருந்து அந்த ஜாதகம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்படி அனுபவ கருத்தை எடுத்து எடுத்து பேசும்போது தான் ரீச் ஆக முடியும்.
நமஸ்காரம், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ஸோ இப்படி அந்த துலாம் லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு 7ஆம் பாவகமாக மேஷ லக்னமாக இருந்து விழுந்தாலும் அந்த சுக்கிரன் கெடக்கூடாதுங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்படி கெட்டால் அவருக்கு கண்டிப்பாக பணம், காசு, வண்டி, வாகனம் எல்லாமே உண்டு. ஒரு திருமணத்தில் வந்து ஒன்று பிரச்சனை, லவ் Marrage ஆனாலும் பிரச்சனை. ஆமாம், கரெக்டுங்க. பொருள்காரகத்தை உயர்த்தி விட்டுருச்சுன்னா, ஏன்னா உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் ஒரே இதுங்க பலாபலன், அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம உச்ச கிரகம்னா 4-5 கிரகம் வந்து உச்சந்தான் ராமபிரானுக்கு. ஸோ என்ன கஷ்டப்பட்டார். அதே நீச்ச கிரகம் எப்படிங்க, எவ்வளோ 4 கிரகம் இருந்தால் நீ ஒரு இடத்துல சைன் பண்ணுவேன், எம்எல்ஏ எம்பிம்பேன், நிறையா பேரை பார்த்துருக்கோம். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் ஆய்வுக்கு எடுத்து நம்மளுடைய திருமண பாவகத்தை எடுக்கணும். அதே இப்போ உபயம் பார்த்துக்கலாம். இந்த மேஷ லக்னம், மேச ராசி, சரம், ஸ்திரம், உபயம், இந்த அமைப்பை எடுத்துக்குவோம் மொத்தமாக. ஏன்னா நேரம் கொஞ்சம் எல்லாருமே பேசணும். ஸோ அப்போ மேசம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம பேசும் பொழுது ரெண்டில் அது வந்து மேஷ லக்னம் அல்லது மேச ராசி சரம். இது ஏன்னா யாருங்க பாதகாதிபதி, 7க்கு அதிபதி 11ல் இருக்கான்னு பார்க்கணும். 7ஆம் அதிபதி 11ல் இருக்கான்னு பார்க்கணும். ஸ்திரம், ரிஷபம், இது போல் 4 பாவகம். அதோட 7ஆம் அதிபதி 9ல் இருக்கான்னு பார்க்கணும். இது அவசியம். அடுத்தது உபயம், 4 மூலையும் உபயம், மிதுனம், கன்னி, தனுஷு, மீனம். ஸோ இந்த அதிபதி எங்கே இருக்கக்கூடாது? 7லேயே இருக்கக்கூடாது. ஆனால் தான் மிதுனத்துக்கு கன்னிக்கெல்லாம் 7ஆம் பாவகமே நமக்கு பாதகத்தை தரக்கூடிய அமைப்பு. அதில் உட்காந்துருக்குது ஒரு பொண்ணுக்கு மிதுன ராசி, மிருகஷீட நட்சத்திரம், 7ல் குரு, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறா, இன்னும் Marrage ஆகலை, 32 வயசு ஆகுது. ஸோ ஏன் டிலே ஆகுது? குரு அங்கே உட்காந்துருக்கார். இப்போ வரக்கூடிய குரு, மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு பாதகாதிபதி தான் வரார். அவங்களுக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா? 2 நாளைக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம். ஆகுமா ஆகாதா? மிருகசீரிட நட்சத்திரம், மிதுனத்தில் குரு இப்போ வரார். கோச்சார குரு வரும்போது திருமணம் 5, 7, 9. ஸோ குரு வந்து இங்கே எங்கே இருக்கார்? தனுஷில் இருக்கார். பாதகாதிபதி 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அவரோட இடத்துலையே சுயம் சுயம், அதுக்கு என்ன பேருங்க? ஒரே பாவக நாஸ்தி, நாஸ்தி உட்காந்துருக்கா, 32 வயசு ஆகுது. இப்போ இந்த பொண்ணுக்கு இந்த வருஷமாவது புதன் வந்து புதனோட இடத்துக்கு குரு வரும்போது திருமணம் ஆகுமா? அப்போ குரு மிருகஷீரிடம் சாரம் ஏறும் பொழுது, குரு கோச்சார குரு வரும்பொழுது இங்கே இருக்கிற பாதகாதிபதியாக இருந்தாலும் மிதுனத்துக்கு மட்டும்தான் எல்லாமே நட்பு. எங்க உச்சம் ஆட்சி நீச்சம் அங்கே கிடையாது, எதுவுமே இல்லாத இது. அப்போ நடத்தி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? இதான் கேள்வி.
கடகத்துக்கு வரும்போது நடத்தி கொடுப்பாரு.
அப்போ ஆறாம் பாவகத்தில் ஏன் பாதகாதிபதி கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் ஐயா சொல்கிறார். கடகத்துக்கு வரும்பொழுது தொழில் மாற்றம், இடமாற்றம், பேங்கோட இடத்த மாறக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாயோடைய குரு இடம் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த செவ்வாயை கடக்கும் பொழுது ராகு சப்போர்ட் பண்ணுவார்னு நான் முன்னாடியே ஃபஸ்ட்டே பேசிட்டேன். கண்டிப்பாக திருமண யோகம் உண்டுமா? குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலனில் மிதுனத்தில் ஜனனம்ல வரக்கூடிய அமைப்புலைய நமக்கு வந்து திரிகோணத்தில் இருக்கும் பொழுதோ கேந்திர பாவகத்தில் இருக்கும் பொழுதோ கேந்திரமும் பாதி கெடுவான், கெடுபலன்தான். திரிகோணம் தான் ஸ்பெஷலுங்க சாமி. அப்போ கேந்திரத்தில் வரும்போது கண்டிப்பாக அவருக்கு பாதகாதி அங்கேயும் ஒரு மைனஸ் இருக்கனால நடத்தி கொடுப்பார். அதை நம்ம அனுபவமாக அவங்க சொல்லும்போது நான் உங்களுக்கு அடுத்த மீட்டிங்கில் சொல்கிறேன். சிவாய நம. ஓகே, அப்படி
நீங்க சொல்ற பொண்ணுக்கு மேடம் வந்து ஒரே நிமிஷம், குரு வந்து மிருகசீடத்துல இன்னைக்கு டிரான்சிட்ல போகும் இல்லைங்களா?
நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்கய்யா. ஆமாம், 3 மந்த்ஸில்.
அப்போ அந்த மிதுன லக்னத்துக்கு 11ஆம் இடம் வந்து டிரான்சிட்ல ஆப்ரேட் ஆகும். அப்பத்தான் சக்சஸ் ஆகும்.
ஓகே,
அந்த குருவே ஏழுக்குரியவனே 11க்குனுடைய ஸ்டார்ல போகும்போது அந்த இயர் ரிகார்டிங் மேரேஜுக்கு நல்ல பொருத்தமான காலம். அடுத்தது நீங்க இன்னொரு ஸ்டெப்பு போனோம்னா குருவனுடைய அந்த செவ்வாயினுடைய தொடர்பு வந்து சந்திரனோடையும் அல்லது இரண்டாம் இடத்தில் ஏதாவது கோள் நின்றுதுன்னா அதோட தொடர்பு வரும்பொழுதுதான் அந்த நாம் எதிர்பார்க்கிற Marrage சக்சஸ் ஆகும்.
கண்டிப்பாக.
சக்சஸ் ஆகணும்னாலே 11ஆம் இடத்துக்கு ஓடணும். எதிர்பாராம குரு நேச்சுரலாவே இப்ப ரோகிணியிலிருந்து மிருகசீடத்துக்கு வரப்போகுது. அப்ப திருமணம் அவளுக்கு சக்சஸ் ஆகிற நேரம் வந்தாச்சுன்னு டிரான்சிட் சொல்லுது. இதை நம்ம பண்ணிட்டோம்னா
செவ்வாய் கிரகத்துடைய தொடர்பு வரும்பொழுது மாங்கல்யம் யாருங்க? செவ்வாய் பாவகம். அதே 8ஆம் பாவகம் இருந்தால் பெண்களுக்கு நம்ம வந்து மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்படி நம்ம எடுக்கும் பொழுது கிரகத்துடைய சேர்க்கையோ கிரகத்தோட சாரம் வாங்கும் பொழுது அது சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஐயா நான் நன்றிங்கய்யா. ஸோ இது போல் நம்ம பாதகத்தில் அந்த ஸ்தானாதிபதி நடக்குதா இருந்தாலும் அந்த நட்சத்திர சாரம் பார்த்து கவனமாக சொல்லணுங்கிறக்காக தான் இதை எடுத்துக்காட்டுற நம்ம சொன்னது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு ஒரு 2 பரிகாரமும் சொன்னாதான் மக்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுது. ஏன்னா இல்லைன்னா கஷ்டம். ஸோ இந்த ரோசிலின்னு பேசுகிறாங்க.
ஆன்சர் சொல்லிடுங்க இங்கே இருக்குன்னு. இப்போ பரிகாரம் அப்படின்னா இரட்டை பிள்ளையாருக்கு ஒரு அபிஷேக ஆராதனை குரு வியாழக்கிழமை 2 மாலை வாங்கி வஸ்திரமெல்லாம் வாங்கி அவருக்கு ஒரு 3 அபிஷேக பொருள் வாங்கி தேன் கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் ஒரு சக்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி இரட்டை பிள்ளையார் எங்கே இருக்கிறான்னு பார்த்து வியாழக்கிழமை குரு ஓரையில் செய்யலாம். இது ஒரு நல்ல பரிகாரம், எளிமையான பரிகாரம்ங்கய்யா. அடுத்தது நம்ம ஸ்தலங்கள்னு எடுத்தால் நிறைய ஸ்தலங்களுக்கு ஸ்ரீரங்கத்துலேருந்து அது அவங்கவுங்களுடைய ஜாதகம் பார்த்து நம்ம பலாபலன் சொல்லிக்கலாம், தசாபுத்தி வச்சு நம்ம சொல்லிக்கலாம். இது ஒரு எளிமையான பரிகாரத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்தது ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னா ஒரு சிவலிங்கம், ஏன்னா பிரதோஷ அன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம், வில்வ மரம் அல்லது வன்னி மரம். இதில் பச்சையாக இருக்கும் போதே நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த வில்வக்காய் வந்து அறுக்கணும், அழுங்காமல் அறுக்க முடியும்னா கட் பண்ணிக்கணும் நேராக. காஞ்ச வில்வக்காயில் நெய்ங்கிறது குருங்க. அப்போ அது தீபம் போடும்போது மஞ்சள் திரிக்கொண்டு நம்ம இந்த பிரதோஷ அன்னைக்கோ அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கோ குரு ஓர சுக்கர ஓர இதில் நம்ம வந்து தொடர்ந்து 11 வாரம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய வன்னி மரம் அல்லது விருஷம், வில்வ விருஷமாகவே இருக்கலாம். நம்ம வீட்டிலேயே ஒரு சிவலிங்கம் ஏதாவது சின்னதாக இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம், அல்லது அங்கேயே சிவலிங்கமோடு இருந்துச்சுன்னா ரொம்ப விசேஷம். அதற்கு பால், தேன், ஒரு பன்னீர் பாட்டில், ஒரு அபிஷேகம் நம்மளே பண்ணணும். யாருக்கு திருமணமாகலே அந்த மரத்துக்கடியில் வச்சு பண்ணிட்டு இந்த தீபத்தை போட்டு வரணும். இதுவும் 11 வாரம் சந்திரநாதிக்கம். ஏன்னா பெண்ணுக்கு அடுத்த தாரம், தாய்க்கு அப்புறம் தாரம், ஒரு பெண்ணாக வரா, அதுக்காக தான் 11 வாரம் முயற்சி பண்ணுங்க. இது எளிமையான பரிகாரம். அவசியம் திருமணம் சீக்கிரம் கைகூடும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த கோயிலுக்கு போனோம் இந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னு. அடுத்தது பிரதோஷமாக இருக்கனால இன்னொரு விஷயம், 5 கால விசேஷமான பூஜை நடத்தக்கூடிய சிவன் ஸ்தலம். நான் கரூரில் இருக்கும்போது கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் தான் நான் ரொம்ப ரெஃபர் பண்ணுவேன். லாஸ்ட் டைம் நான் மீட்டிங் போகும்போது கூட அவரை சேவிச்சுட்டு தான் நான் போயிட்டு வந்தேன். ஸோ அவருடைய ஸ்தலத்துக்கு வந்து அவ்வளோ பெருமை உண்டு. ஐயா மீட்டிங் பிரம்மாண்டமாக வைக்கும்போது நேற்று கூட சொன்னேன் அவர்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு. பசுபதீஸ்வரர் கோயில், கல்யாண பசுபதீஸ்வரர், அவரை தொட்ட ஒவ்வொரு அரசியல்வாதியும் அவர்கிட்ட வழிபாடு செஞ்சு சங்கல்பம் பண்ணவங்க அத்தனை பேருமே ஜெயிச்சிருக்காங்கன்னு எனக்கு நிறைய பேர் கரூரில் எனக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு விசேஷம் அந்த ஓரை, அந்த அபிஷேக பொருள், எந்த இடத்துல எவ்வளோ நேரம் போய் உட்காரணும், வேஷ்டி துண்டோடு போகுமே. ஏன்னா வேஷ்டி துண்டோடு தான் சிவன் கோயிலுக்கு போகணும். அவன் அடியார், சிவன் அடியார்.
அவன் ஆண்டி, அவருக்கு விபூதியும் முத்ராட்ச கொட்டையும் இருந்தால் போதும். அதனால் எளிமையாக போகணும், அதுதான் விஷயம். இங்கே பட்டு வஸ்திரத்தோடு போடணும். ஸ்ரீரங்கம் போகணுன்னா ஆடம்பரமாக போகணும், சந்தனலட்டு ஜவ்வாதெல்லாம் போட்டுட்டு கம்மம்மா மணக்கம் அப்படி போங்க அப்படிமே. ஸோ இதெல்லாம் அவரை ஈர்க்கிறது, நம்மளை அவரை ஈர்க்கிறமான பகவானுக்கு தான் நிசப்தம். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு இந்த மாதிரி பிரதோஷ நாள்லையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ பள்ளியற பூஜை ஒரு 8 to 9 அந்த இரவு நேர பூஜை, ஒரு 2 மல்லிகைப்பூ முளம் வாங்கிக்கிங்க. அதே போல் ஒரு பாட்டில் 1/2 லிட்ரு பசு நெய். அந்த பள்ளி அறையில் சுவாமி வந்து அலங்காரமாக வருவா பார்வதி தேவியோட. அந்த பூஜையோடு நம்ம வலம் வரணும் உள்ளார பிரகாரத்தை வந்துட்டு ஒரு 7 பேர் அல்லது 9 பேர்த்துக்கு ஒரு தயிர் சாதம் அல்லது தண்ணி பாட்டிலாவது வாங்கி பெண்களுக்கு கொடுத்துட்டு தானம் பண்ணிட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம் பிரகாரத்தில் உட்காந்துட்டு வாங்க. இரவு நேரம்தான். ஏன்னா சந்திர பகவான் நல்லா பௌர்ணமி, அதே போல் பிரதோஷம், வெள்ளிக்கிழமை, இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல மணவாளன், நல்ல ஒரு மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல இன்னைக்கு பிரதோஷ நன்னாளில் சிவனை வந்து எல்லாருக்கும் ஒரு பாக்கியத்தையும் நல்ல ஒரு தெய்வீக அனுகிரகத்தையும் திருமண தடை தாமதத்தையும் நீக்கட்டும் அப்படின்னு ஈசனுடைய அருளாலும் பிரபஞ்சத்துடைய சக்தியாலும் அனைவருடைய ஆசீர்வாதத்திலும் என்னுடைய சிற்றுரையை முடித்துக்கொள்கிறேன். அனைவரும் என்னுடைய ஃபோன் நம்பரை எடுத்துக்கோங்க. 9842025973. அடியேன் கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.